வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் தென்மராட்சியில் எம்எஸ் ஆக பதவியேற்ற மருத்துவமனையில் பல்வேறு ஊழல், லஞ்சம், மோசடிகள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டை தெரிவித்ததன் பின்னணியில் அவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார். அதாவது அதனுடைய அந்த கருத்தியல் மக்களினுடைய மனங்களை வென்றதன் காரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மருத்துவமனையில் நடைபெறுகின்ற சீர்கேடுகள் சம்பந்தமான கருத்துக்களை வெளிப்படுத்தியதன் பின்னணியில் அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார். வெளியேற்றப்பட்டதன் பின்னணியில் வேறும் பல மருத்துவமனையில் காணப்படுகின்ற ஊழல்கள், மோசடிகளை அவர் வெளிப்படுத்தியதன் காரணமாக மக்கள் மனதில் ஒரு நிலையான இடத்தை பிடித்து கொண்டார். அதன் காரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு புலத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் அமோக வரவேற்பும் அவர் மீதான பற்றும் அதிகரித்தது. அர்ச்சுனா ராமநாதன் எங்கு திரும்பினாலும் அர்ச்சுனா ராமநாதன் என்ற பேசுபொருளாகத்தான் அக்கால பகுதியில் என்றாலும் சரி, இக்கால பகுதி என்றாலும் சரி, அந்த நிலைப்பாடு மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. அதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல சிறைகளுக்கு சென்றிருக்கின்றார். பலருடைய கீழ்த்தரமான வசைப்பாடுதலுக்கு உட்பட்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பைத்தியம் என்கின்ற அளவுக்கு அவருடைய செயற்பாடுகளை எதிரிகளால் பொறுக்க முடியாதன் காரணமாக அவர் மீது மிக மோசமான அவதூறு கருத்துகள் பரப்பப்பட்ட போதிலும் மக்கள் மத்தியில் அவருக்கென்று நிலையான மிகப்பெரிய ஒரு இடம் ஒரு கிடைத்திருக்கின்றது. அதன் உண்மைத்தன்மைகளை நாங்கள் பார்க்கின்ற போது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஊசி சின்னத்தில் போட்டியிட்டு அமோக வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்றது மட்டுமில்லாமல் அவர் பாராளுமன்றத்துக்கும் சென்றிருக்கின்றார். 27,000 வாக்குகளுடன் பாராளுமன்றத்துக்கு சென்றிருக்கின்றார். அதாவது இவை அனைத்தும் மருத்துவமனையில் காணப்பட்ட பல்வேறு சீர்கேடுகளை அவர் வெளிப்படுத்தியதன் பின்னணியில்தான் இந்த அர்ச்சுனா ராமநாதனுக்கான ஒரு மதிப்பு, ஒரு கௌரவம், சமூக அந்தஸ்து என்பன கிடைத்தது. இதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதனுடைய ஆதரவாளர் ஒருவர் அவருக்கு எழுதிய கருத்துக்கள் சம்பந்தமாகத்தான் நாங்கள் அடுத்து கதைக்க போகிறோம். இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்ந்தும் காணொலிக்குள் செல்வோம். மேலும் இது சம்பந்தமாக மருத்துவர் அர்ச்சுனாக்கு அவருடைய ஆதரவாளர் ஒருவரால் எழுதப்பட்ட கருத்தை நாங்கள் பின்வருமாறு உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் ஆண்டாண்டு காலமாக கோமாவில் இருந்த பிரச்சனைகள் கடந்த வருடம் வெளிவந்த பின்னர் தற்போது 4 பிரதான வைத்திய துறைகளுக்கான தற்காலிக ஆக்டிங் வைத்திய நிபுணர்கள் பதவியேற்று கடமை புரிந்து வருவது பாராட்டுக்குரியது. ஆனால் இது ஒரு நிரந்தரமான சேவை இல்லை. காரணம், குறித்த வைத்திய நிபுணர்கள் தற்காலிகமாக இணைத்துக் கொள்ளப்பட்டவர்கள். சிலர் வேறு மாவட்ட வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டி இடமாற்ற உத்தரவில் இருப்பவர்கள். அவர்கள் சுகாதார அமைச்சின் உத்தரவின் பேரில் அல்லது வெளிநாட்டு பயிற்சிக்காக வெளியேறும் பட்சத்தில் அந்த வைத்திய சேவை தொடர முடியாமல் தடைப்பட்டு போகும். எத்தனையோ முகநூல் போராளிகள் வைத்தியர்கள் பயத்தினால் வைத்தியசாலையை விட்டு வெளியேறுகிறார்கள், புதிதாக வரவும் மறுக்கிறார்கள் என்று கிளப்பிய முட்டாள்தனமான புரளிகள் தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றன. தேர்தலில் வாக்களித்தமைக்காக சாவகச்சேரி மக்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறிய அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்க முக்கிய உறுப்பினர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் இருக்கிறது. இன்னும் அவர்கள் பல்வேறு வழிகளில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இடர்பாடுகளை ஏற்படுத்த முயல்வார்கள். இது இவ்வாறு இருக்க 2025ஆம் ஆண்டிற்குரிய விசேட வைத்திய நிபுணர்களுக்கான வருடாந்த இடமாற்ற திட்ட வரைவில் டிராப்ட் பி தர சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை மற்றும் ஊர்காத்துறை ஆதார வைத்தியசாலை ஆகிய 2 வைத்தியசாலைகளின் பொது வைத்திய நிபுணர்கள் தவிர்ந்த ஏனைய வைத்திய நிபுணர்களுக்கான பொது சத்திர சிகிச்சை, மகப்பேற்று, பொன்னோயியல் மற்றும் குழந்தை மருத்துவ வெற்றிடங்கள் காட்டப்படவில்லை. எனவே யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மருத்துவ நிர்வாக பொறுப்பதிகாரிகளும் உடனடியாக செயற்பட்டு குறித்த வைத்தியசாலைக்குரிய வைத்திய நிபுணர்களுக்கான வெற்றிடங்களை பட்டியலில் உள்ளடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவே சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை நீடித்து நிரந்தரமான சேவைக்கு இட்டுச் செல்லும்.